நான்முகன் முதலா வானவர் தொழுது எழ, அவர் என்ன பண்ணாரு? மூ உலகத்தை ரெண்டே அடியில அளந்து முடிச்சிட்டார். ஏன் மாவலி சக்கரவர்த்திட்ட வரம் வேங்க வேண்ட வரும்போது என்ன வந்தாரு? ஒரு அந்தணர் வடிவத்துல சிறுவனாக வந்தார் திருமால். வாமன அவதாரம் என்ற அந்த அவதாரத்துக்கு பேர். மாவலி என்கிற ஒரு சிவபக்தன் அவன்கிட்ட வந்து எனக்கு மூன்றடி நிலம் வேண்டும்னு கேட்டார். வரம் கேட்ட போது தந்தோம் அப்படின்னு சொன்னான். உடனே அவர் என்ன பண்ணாரு? விஸ்வரூப தரிசனத்தை எடுத்தார். ரெண்டே ரெண்டு அடியில உலகத்தை மேலையும் கீழையும் அளந்து முடிச்சிட்டார். மூணாவது அடி எங்க வைக்கிட்டுன்னார். என் மீது வைங்க. வணங்கி நிற்கிறான் அந்த மாவலி. என்ன பண்ணா தெரியுமா? தலையை தூக்கி காலை காலை தூக்கி தலை மேல அப்படி வச்சாரு பாருங்க. வச்சு ஒரு அழுத்து அழுத்தினார். அப்படியே அவனுடைய வாழ்நாள் முடிந்ததுன்னு. இதனால ஒரு பாவம் வந்துச்சு திருமாலுக்கு. அதுக்காக ஒரு தெய்வத்தை போய் வழிபாடு செய்தார். அது எங்க இருக்குது? கடலூர் மாவட்டத்துல அந்த கோயில் இருக்கிறது. வாய்ப்பு இருக்கவங்க போய் பார்த்து கொள்ளுங்க. கடலூர்ல சிதம்பரம் தாண்டி கடலூர் போற வழியில திருமால் அந்த வாமன அவதாரம் எடுத்த போது ஏற்பட்ட பழி நீங்குவதற்காக வழிபா திருச்சோபுரம் என்று அதுக்கு பெயர். அந்த தலம் பக்கத்துல இருக்கிறது. போகும்போது தரிசனம் பண்ணி பாருங்க. எனவே அந்த வகையில இது வரலாறு. இப்ப நம்ம அந்த வரலாற்றுக்குள்ள போகல. இவர் ரெண்டு அடி எடுத்து வச்சாரு, மொத்தத்தையும் அளந்துட்டாரு. மூணாவது அடி எங்க வைக்கும்போது என் தலையில வச்சது அது மாவலிக்காக. ஈரடியாலே மூவுலகு அளந்து நாற்றிசை முனிவரும் போற்றி என்று வணங்கி அப்படியே நிக்கிறாங்களாம். போற்றி செய் கதிர் திரு நெடு மால் அன்று. அவ்வளவு பெரிய ஆளியா? யாரு? ரெண்டே அடியில மூ உலகத்தை அளந்தவர் தான் இறைவன் திருவடியை காண போனார். எப்படி போனார் தெரியுமா? ஏனமாகி முன் கலந்து இடந்து எய்த்து ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும், கடவுளே உன்னை காணணும் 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 அப்படின்னு வழுத்தியும் காணா மலரடிகள் கிடைக்க மாட்டேன்ட்டார். கருடக்கொடியோன் காண மாட்டான் கலல் சேவடி, திருமாலும் பன்றியாய் சென்று உணரா திருவடி. திருவாசகத்துல மட்டும் திருவடின்னு மட்டும் தொட்டு என்ன சொல்லியிருக்காரு படிச்சு பாருங்க. சாதாரண திருவடி இல்ல அது, இணையார் திருவடி, இணையார் திருவடி.
அதுக்கு யார் இணை? ஒருத்தரும் இல்லை. அந்த திருவடி என் தலைமையில வச்சானே ஐயா, இந்த திருவடி சாதாரண திருவடியா என்ன? திருமால் பன்றியா சென்று காண முடியாத திருவடிய பூதளத்தை வலித்து ஆண்டு கொண்டான். பூவார் அடிச்சோடி என் தலைமேல் பொறித்தலுமே தே ஆனவா பாடி தெள்ளேனம் கொட்டாம். நீங்க திருவாசகத்தை இதெல்லாம் வாங்கிக்கிட்டு உள்ள படிக்கணுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் திருவாசகம் என்ன பண்ணுதுன்னு தெரியும்.